Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அண்ணன் வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறாங்க. இன்றைக்கி என்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றாங்கன்னு லைவாக பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, காலிஃப்ளவரு, பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, பாவக்காய். இன்னைக்கு சாப்பிட்ற பொருள் இவ்வளோ தான். காலையில் ஹெல்த்துக்கான ஐட்டங்கள் சாப்பிட்றேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்றேன். ஆ ஆ ஆ இதில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது.
உருளைக்கிழங்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. ஆ,
இது எல்லாருமே வந்து ஒன்று ரெண்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தேவையான ஹெல்த் கிடைக்கும். புரதச்சத்து அதிகமாக இருக்குது இதில் கிழங்கு ஐட்டத்தில்.
அப்படியே தோலோடய சாப்பிட்றாரு. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க,
ஐயோ! என்னது? என்ன அண்ணன் வந்து கலக்குறாரு.
எல்லாமே சாப்பிட்றாரு. அங்கே பாருங்க, அடுத்து பாருங்க பீக்கங்காய் பாருங்க, தோல் சீவுறாரு பாருங்க.
பீர்க்கங்காய் தோ தோலில் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்,
அதான், அதான்.
நம்ம வீட்டில் சாப்பிட்றவங்க வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உள்ளக்க மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பழகலாம்.
ஆமா, ஆமா. ஆ. இதில கிளீன் பண்ணா அப்படியே கடிக்க அப்படியே கடிக்க
அதெல்லாம் நல்லாயிருக்கும். பீக்கங்காய்லாம் சாப்பிட்டுக்கலாம். பீக்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் கூட பச்சையாக சாப்பிட்டுக்கலாம்.
சுரக்கெல்லாம் சாப்பிடலாம்.
ஆனால் அந்த உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்லாம் சாப்பிட்லாங்கிறது தான் கொஞ்சம் தான் இருக்குது.
ஏ எனக்கு ஆச்சரியம்.
அவர் எல்லாத்தையும் சவுக்கு சவுக்குன்னு போட்டு மெல்றாரு.
காலி
ஆ,
சாப்பிட போகிறேன்.
ஓ, எல்லாத்தையும் கலந்து கலந்து சாப்பிட்றீங்க, ஒரே இதாக சாப்பிட்றதில்ல. சரி,
உள்ள போய் மிக்ஸ் ஆயிருதுல்ல அப்புறம்.
வேற உள்ள போய் மிக்ஸ்.
என்ன மென்று சாப்பிட்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ம் ம் நெக்ஸ்ட் பாவக்காய்.
அடுத்து பாவக்காய் சாப்பிட போகிறேன். ஆ
ம், ஐயோ அப்பா, அந்த கொட்டையை கூட எடுக்கிறது இல்ல.
ஐயோ சாமி!
ஐயோ, கருக்கு முறுக்குன்னு.
அடுத்து காலிஃப்ளவரு
ஆ, காலிஃப்ளவர் குட்டியா அழகா இருக்கு.
காலிஃப்ளவர்லாம் சாப்பிடலாங்க.
ஏன் காலிஃப்ளவர் சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருக்கும். கேரட்டு, பீக்கங்காய், சொரக்காய் அதெல்லாம் கூட வெள்ளரிக்காய் மாதிரி சாப்பிட்றலாம். பட் இதெல்லாம் சாப்பிட்றது கொஞ்சம் இதுதான். அதுவும் பாவக்காய் சாப்பிட்றது
பாவக்காய் ஜூஸா கூட குடிச்சிடலாம்.
ஆ ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இவர் ஆனால் கீரை கட்டு எல்லாமே சாப்பிட்றாரு.
எல்லாம்
ம், மணத்தக்காளி கீரை எல்லாமே, புதினா எல்லாமே பச்சையாக தான்.
பச்சையா?
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணோன்னா கொஞ்சம் உள்ள டக்குன்னு ஜீரணமாகி உள்ளே இறங்கும்.
ம்.
டெய்லியுமே காலைல எதுவுமே சாப்பிட்றது கிடையாது.
ஆ.
முட்டை, பால் இது மாதிரி இதான் சாப்பிட்றாங்க.
அதான்.
எல்லாருமே சாப்பிடலாம், சாப்பிட்டா ஹெல்த்து தான்.
ஆ, ஆ.
ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா இதை பச்சையாக சாப்பிடலாமா அப்படிங்கிறத நினைப்பாங்க.
ஆமாமா.
ம் ம்
மற்றபடி எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருள் தானே
அதான் கீரை கட்டு எல்லாமே சாப்பிட்றாரு. ம், சரி, அதான் டெய்லியும் வந்து அவரோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு தான் சாப்பிட்றாரு இன்ஸ்டாகிராமில்.
அவ்வளோதான் முடிஞ்சுது, பத்து நிமிஷத்தில் முடிஞ்சுது. ஏன்னா
இது மாதிரி மக்களை நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு.
ஓகே, அது சாப்பிட்டாச்சு.
ம்
ஓகே, சரி. உள்ளே இருக்க புழுவும் சத்துன்னு அதோடய சாப்பிட்றாரு.
உள்ள புழு இருந்தாலும் இருக்கும், இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து புரதம் சத்து தான். அதனால நான் அதுவும் சேர்த்து இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி க்ளீன் பண்ணாமல் சும்மா அப்படியே தான் சாப்பிட்றேன்.
புரோட்டீன் சத்து.
ஆ ஆமாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் உணவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ரெண்டு கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு அவ்வளோதான்.
அவ்வளோதான். என்ன ஒரு நாலு மணி வரைக்கும்.
ஒரு ஆமாம், ஒரு ஆக்சுவலாக ஒரு முந்நூறு கிராம் வயிற்றுல போனால் போதும் உங்களுக்கு. ஏன்னா இது செமிக்கிறதுக்கு லேட் ஆகுறதுனால வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும்.
ம்
ஆனால்
ஃபைனல் டச் வாயில் போட்டுருங்க.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம் அவ்வளோதான், எல்லாம் காலி. ரொம்ப நன்றி நான் இன்னைக்கு சாப்பிட்டு காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ வாழ்க்கையர்களை இப்போ நான் சாப்பிட்டதை வந்து கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையான ஹெல்த் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக சாப்பிட்டுக்குங்க. சுத்தம் பண்ணி க்ளீனாக சாப்பிட்டுக்குங்க. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும் எல்லாமே. என்ன மாரி நிறைய எடுக்கக்கூடாது, ஜீரணமாகாது. சுத்தமாக கழுவிட்டு சாப்பிடுங்க. ஓகே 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 ஆ.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ம்.